மக்களே, நம்ம வந்து ஒரு விடயத்துக்கு சில பேர் என்ன சொன்னாலும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம். ஏன் அப்படி தெரியுமா? இப்ப நமக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப நான் வந்து என்னுடைய அப்பாவோட ஆஃபீஸில் ஒர்க் பண்றேன் அப்படின்னா, ஸோ என்னுடைய அப்பாவுக்கு மேல ஒரு அதிகாரி இருக்கிறவங்க வந்து எனக்கு இல்லை இது தப்பு அப்படின்னா கூட, ஸோ எனக்கு வந்து வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ண முடியாம இருக்கும். நான் அப்படி இல்லை, இப்ப சில பேருக்கு இருக்கும் இல்லை, உதாரணத்துக்கு சொல்றேன். ஸோ அப்ப நமக்கு கீழே இருக்கிறவங்களை வந்து நம்ம மதிக்கவே மாட்டோம். இப்ப சில பேர் இருப்பாங்கல்ல, பொதுவா வந்து அவங்களுடைய ஓன் கம்பெனிகள், அவங்களுடைய அப்பா உருவாக்கின கம்பெனிகள்ல ஒர்க் பண்ணக்குள்ள, ஸோ அவங்களுடைய மகன்மாரை போடைக்குள்ள இல்ல தெரிஞ்சவங்களை போடைக்குள்ள அவங்கள்ட்ட அந்த ஆட்டிடியூட் இருக்கும். அவங்களோட அப்பாவோட உயர் பதவியில இருக்கிறவங்க வந்து சொன்னா கூட இவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதுவும் வந்து அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு மத்தியில ஒருத்தங்க வந்து அவங்களுக்கு வந்து நீ பண்ணது தப்புப்பா அப்படின்னு அட்வைஸ் பண்ணா கூட, இல்ல நான் பண்ணது சரிதான் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அங்க முட்டு கொடுக்கறதுக்கு அப்பா இருப்பாரு. இல்ல அப்படின்னா அப்பா இருக்கிறபடியா அந்த அந்த இப்படியான கேள்விகள் என் மேல வராது அப்படியான ஒரு நம்பிக்கையில இருந்திருப்பாங்க. ஆனா எங்க அவங்களுடைய குற்றம், நீங்க பண்ணது குற்றம், இது தப்பு அப்படின்னு அவங்களோட அப்பாட பதவியை விட மேல இருக்கிறவங்க வந்து சொல்லைக்குள்ளையோ இல்ல அவங்களோட அப்பாட பதவிக்கு ஈக்குவலா இருக்கிறவங்க வந்து சொல்லைக்குள்ளையோ அந்த நபர்கள், அந்த சிபாரிசுகள், அந்த போன் வித் கோல்டன் ஸ்பூன்ல பிறந்தவர்கள் இருப்பார்களா, அப்பன் தாத்தன் காசுல ஆடைகள் போடுறவங்க, சொந்தமா உழைச்சி போடாதவர்கள். அப்ப அப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணவே முடியாம இருக்கும். அருண் பிரசாத் பண்ண விடயம் இன்றைய எபிசோட்ல கடைசி அந்த விடயங்கள் இருக்குல்ல, கடைசி ஒரு 10 நிமிடங்கள் அருண் பிரசாத் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, இங்க அருண் பிரசாத் அவர்கள் இந்த Bigg Boss 8 தமிழ்ல இருக்கின்ற Bigg Boss 8 Tamil Vijay TV அதுல இருக்கிற பெரிய பல பெரும் புள்ளிகளோட பர்த்டே பார்ட்டிஸுக்கு இவரும் சரி, இவருடைய கேர்ள் ஃப்ரெண்டு அவங்களுமே சரி முதலாளா போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த நபர்களும் சரி இவங்களுடைய பர்த்டேக்கு வந்து முதலாளா வந்திருப்பாங்க. பிக் பாஸ் தானே, வாப்பா வாப்பா நம்ம பாத்துக்குவோம் நம்ம பாத்துக்குவோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு கான்பிடென்ட். அது மட்டும் இல்லாம இந்த Bigg Boss 8 Tamil ஆரம்பிக்கும் முதலே ரெண்டு பேரே பயங்கரமா பிஆர் வேலைகள் ஆரம்பிச்சு அவங்க தான் வின்னர்கள் அப்படின்னு அந்த கனவுல தான் போனவங்க. அதுல முதலாள் இவர் அருண் பிரசாத். வேணும்னா போய் பாருங்க, செப்டம்பர் மாத போஸ்ட் எல்லாம் அருண் பிரசாத் அவர் தானே வின்னரு அப்படின்ற மாதிரியான இதுல போவைக்குள்ள இங்க வந்து மக்கள் செல்வன் அவர்கள் கேள்வி கேட்கக்குள்ள நீங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிக்குள்ள இந்த அருண் பிரசாத்தால வந்து அக்செப்டே பண்ணிக்க முடியல. இதுதான் முதல் ரீசன். ரெண்டாவது விடயம் என்ன அப்படின்னா, அருணை பொறுத்த வரைக்கும் ஒரு விக்டிம் கேம் ஒன்று பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த அர்ச்சனா போன சீசன் வந்து ஒரு டிராமா பண்ணிச்சாங்கல்ல, இப்ப சொல்றேன், போன சீசன் அர்ச்சனா பண்ணது மிகப்பெரிய ஒரு டிராமா. அந்த சீசன் பிரதீப்பை வெளியில அனுப்பினதே அர்ச்சனாவோட வெற்றிக்கு தான். அப்ப நமக்கு அது புரியல, ஏன்னா நம்மளோட ஃபோக்கஸ் பிரதீப் மேலையும் பிரதீப்புக்கு நடந்த துரோகம் மேலையும் தான் இருந்துச்சு. அப்ப மட்டும் நம்ம கொஞ்சம் டீப்பா திங்க் பண்ணியிருந்தோம்னா அந்த நம்ம மாட்டிக்கப்பட்டிருக்கோம். ஆனா அப்பயும் வேற சில பேர் சொன்னாங்க இது பக்கா ப்ரீ பிளான்டா அப்படின்ற மாதிரி.
சரி விடுங்க, அதே ஸ்கிரிப்டை தான் இங்க இவர் வந்து இந்த வீக் வந்து என்ன ட்ரை பண்ணாருன்னா, ஒட்டுமொத்த வீடையும் இவருக்கு அகேன்ஸ்டா திருப்புற மாதிரியும், இவர் அழுகிற மாதிரியும், அதுக்கப்புறம் இவர் போராடுற மாதிரியும், வெளியில இவருக்கு சப்போர்ட் வரும்னு எதிர்பார்த்தாரு. வீக்கெண்ட் மக்கள் செல்வன் வந்து பாராட்டுவாருன்னு எதிர்பார்த்தாரு. ஆனா அது அப்படியே டோட்டலா டிஃப்ரெண்டா போயிட்டு அப்ப அக்செப்ட் பண்ண முடியல. கடைசியில இவர் என்ன பண்ணிறாரு அப்படின்னா, சரி கொண்டஸ்டன் மேல பழிய போட பார்த்தோம் முடியல, இப்ப சேதுபதி மேலேயே நம்ம பழிய போடுவோம், சேதுபதியே நம்ம ஒரு குற்றவாளி ஆக்குவோம் அப்படின்ற மாதிரி போய் முடிஞ்சு போட்டு, இல்ல நான் போறேன், இல்ல முடிஞ்சு போட்டு அப்படின்னு கேவலமா ஒரு ராமா போடுறான். நான் நினைக்கிறேன் அடுத்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன், அக்கா போடுவா போல இருக்கு. I stand with Arun, அருணுக்கு நடந்த துரோகம் இங்க பாருங்க, பேச விடுறாரு இல்ல இங்க பாருங்கன்னு அக்கா போடுவாங்க போல இருக்கு. இன்னைக்கு நைட்டு வருமா இல்ல நாளைக்கு வருமான்னு தெரியல, இல்ல கோல் போகுதோ தெரியல, பிக் பாஸ் டீமுக்கும் விஜய் டிவிக்கும் கோல் போகுதோ தெரியல. ஸோ என்னங்கடா பண்றீங்க, என்னங்கடா டேய், அவ்வளவு கொடுமை பண்றான், குப்பத்தனம் பண்றான், கேவலமா நடந்துக்கிறான், மனுஷனை மனுஷனா மதிக்கிறான் இல்ல, நிறவரி பிடிச்சு அலைகிறான், ஏழைய மதிக்கிறான் இல்ல, பெண்களை பத்தி அசிங்கமா வார்த்தை பேசியிருந்தான், RAP 2 எழுத்து வார்த்தை வரும், அது ஒரு காமெடியா சொல்லியிருந்தான். முத்துக்குமரன் அவர்களுடைய ஏழ்மையை பத்தி கேவலமா பேசியிருக்கான், முத்துக்குமரன் அவர்களுடைய ப்ரொஃபஷனலிசம், அவருடைய பேச்சு, அவருடைய பேச்சாற்றலை பற்றி கேவலமா பேசியிருக்கான், அவருடைய திறமைகளை பற்றி கேவலமா பேசியிருக்கான். முத்து பண்ணாத விடயங்களை முத்து பண்ணார் பண்ணாருன்னு லைவ்ல பல பேருக்கு சொல்லி தெரிஞ்சிருக்கான். அது லைவ்ல கட் பண்ணப்பட்டிருக்கு. மஞ்சரி அவர்கள் அருண் இப்படி சொன்னார் அப்படின்னு ஜாக்லினுக்கு போனதுக்கு அப்புறம் ஜாக்லின் அருண்கிட்ட போய்க்குள்ள அந்த காட்சி வெளியில வரைக்குள்ள தெரியுது முத்துவை பத்தி இவன் சாச்சனாவை பத்தி முத்து இப்படி சொன்னதாகவும், சாச்சனா வெளியில போனதுக்கு முத்து தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு மனிதரை பத்தி மிக தரக்குறைவாக அவரோட கேம்லையும் சரி அவருடைய பர்சனலாவும் சரி தனி மனித தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கான். இப்படிப்பட்டவன் இப்ப கடைசியில் அந்த ஷோவை நடத்துற கோஸ்டே ஒரு வில்லன் மாதிரி ஆக்குறதுக்கு பிளான் போடுறான். ஆனா சேதுபதி அண்ணா ஹேட்ஸ் ஆஃப். இந்த இடம் இன்னைக்கு அருண் இந்த பண்ண இந்த வேலையை கமல்ஹாசன் அவர்கள்ட்ட பண்ணியிருந்தான். அடுத்த நடி ரெட் கார்டு எடுத்து அருணுக்கு ரெட் கார்டு கொடுக்க யார் யார் விரும்புறீங்க அப்படின்ற மாதிரி கான்ஃபெஷன் ரூமுக்கு வாங்குவாங்க. அங்க ஒரே ஒரு கார்டு மட்டும் இருக்கும், ரெட் கார்டு எடு அப்படின்ற மாதிரி அருணை ரெட் கார்டை கொடுத்து அனுப்புவாங்க. இல்ல போன சீசன் அப்படி பண்ணியாச்சே, கமல்ஹாசன் அவர்கள் இந்த சீசன் பண்ணியிருந்தான், போன சீசன் அப்படி பண்ணியாச்சே, சரி இந்த சீசன் என்னன்னா சரவணனுக்கு பண்ண மாதிரி மண்டே நைட்டு இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு கண்ணை கட்டி அருணை வந்து வெளியில அனுப்பியிருப்பாங்க. கமல்ஹாசன் இருந்திருந்தா இதான் நடந்திருக்கும். ஏன்னா சீசன் 7ல பிரதீப் மேல அவருக்கு அவ்வளவு தூரம் ஒரு வெறுப்பு வர காரணமே சார் பிரவீன் இல்ல சார் பிரதீப்னு ரெண்டாவது வீக் கமல்ஹாசன் அவர்கள் பிரவீன் என்று சொல்லிக்க பிரதீப்னு பிரதீப் அண்ணா சொன்னபடியா அது அவருக்கு வந்து பிரதீப் மேல அப்படி ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு தப்பான இதை வந்து போனது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சீசன் 3ல மூட்டி விடுறாண்டா அப்படின்ற மாதிரி சரவணன் அவர்கள் கமல்ஹாசனோட எபிசோட் இருக்கைகளை சொல்லியிருப்பாரு. அந்த எபிசோட் சண்டே நடக்கும், மண்டே வந்து சரவணன் அவர்கள் கண்ணை கட்டி வெளியில அனுப்பியிருப்பாங்க. மகத் ராகவேந்திரா அதுவும் வந்து ஒரு கருத்து முரண்பாடு முதல் எபிசோட்ல நடந்திருக்கும், வெளியில அனுப்பியிருப்பாங்க. பிபி அல்டிமேட்ல சிலம்பரசன் அவர்களை பத்தி அந்த வீக் வந்து அனிதா அவர்கள் பேசியிருப்பாங்க. இவர் வந்து இப்ப வந்தபடியா இவருக்கு எதுவும் தெரியல போல இருக்குன்னு அனிதா சொல்லியிருப்பாங்க. அதே வீக் சண்டே இவன் ஓட் வந்திருந்தோம் அவங்கள வந்து வெளியில அனுப்பியிருப்பாங்க. நாகார்ஜுனா சார் அவர்கள் இந்த சீசன்ல கூட ஒருத்தருக்கு ரெட் கார்டு கொடுக்க இருந்து பிக் பாஸை பத்தியும் ஹோஸ்டை பத்தியும் தப்பா பேசினதுக்கு Telugu Bigg Boss 8 Tamil promo லிஸ்ட்ல பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. பிக் பாஸை பத்தியும் ஹோஸ்டை பற்றியும் தப்பா பேசினதுக்கு நாகார்ஜுனா அவர்கள் வச்சு செஞ்சிருப்பாங்க. அந்த கொண்டஸ்டன் முட்டி போட்டு கையெடுத்து கும்பிடுவாங்க. ஸோ அப்போ இதுவே மோகன்லால் அவர்களா இருந்திருக்கட்டும், இல்ல நாகார்ஜுனா அவர்களா இருக்கட்டும், ஏன் கமல்ஹாசன் அவர்களா இருக்கட்டும், இவன் அருண் பண்ண மாதிரி ஒரு செய்கை அவங்களுக்கு அருண் பண்ணியிருந்தா, அவங்க நடத்தைக்கு பண்ணியிருந்தா இந்த நேரத்துக்கு ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பியிருப்பாங்க, இல்ல கண்ணை கட்டி வெளியில அனுப்பியிருப்பாங்க. பட் இங்க மக்கள் செல்வனோட குணம், அவருடைய தரம், அவர் ஏன் மக்கள் செல்வன் என்று மக்களால் அழைக்கப்படுகிறார் அப்படி என்பதற்கு இப்படி ஒரு கேவலமா ஒரு விடயம் பண்ணவன் இவன் மேல ஒட்டுமொத்த பிழையுமே இருக்கு. ரொம்ப அசிங்கமா நடந்துகிட்ட ஒருத்தனை இவ்வளவு தூரம் மதிச்சு அவர் வந்து பேசினார்ல, அதுவும் அந்த எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் கேட்டு கொண்டு இருந்திருக்காரு. கேட்டு போட்டு இவனை மதிச்சு இவனுக்கு ஒரு பதில கொடுக்கிறார் பாருங்க. அங்க நிற்கிறாரு விஜய் சேதுபதி அண்ணா. பெருமையா சொல்றேன், சேது அண்ணா ரசிகன். ஹேட்ஸ் ஆஃப் Vijay Sethupathi அண்ணா. சரிங்களா? சரி மக்களே, இப்ப என்னுடைய கொஸ்டின் என்னன்னா, இப்ப இந்த ஷோ நடத்துற ஹோஸ்ட், இப்ப டாப் 5 ஆக்டர்ஸ்குள்ள விஜய் சேதுபதி அண்ணா ஒரு நபர். ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் அவர்களை சேதுபதி அவர்களுடைய ஹால் ஷீட்டுக்கு வெயிட் பண்றாங்க. ஷாருக் கான் இன்டர்வியூ எல்லாம் எடுத்து பாருங்க, சேதுபதி அவர்களை பத்தி எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு. ஒவ்வொரு டொப்பில் இருக்க தெலுங்குலையும் சரி மலையாளத்திலையும் சரி சேதுபதி அப்படின்னா அப்படி ஒரு மரியாதை. தன்னுடைய உழைப்பால சொந்த காலில் இந்த இடத்தை பிடிச்சவர் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள். சரிங்களா? சோ அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தர் அப்படி அவர் டாப் 5க்குள்ள இருக்கிறாரு. அவர் இப்படி செல்வாக்கு இருக்கு, எல்லா மாநிலங்களும் அவருக்கு செல்வாக்கு இருக்கு. அடுத்த வருஷம் ஒரு ஆங்கில படத்துல கூட நடிக்க போறாரு. அப்ப அப்படியான ஒரு நடிகர் இந்த பிக் பாஸ் ஷோவை ஹோஸ்ட் பண்றாரு. இவரையே இவன் மதிக்கிறான் இல்ல, இவருக்கே இந்த வீக் ஃபுல்லா சேலஞ்ச் பண்ணி கொண்டிருந்தான். ரெட் கார்டா கொடுப்பாங்க, கொடுப்பாக்கலாம், வீக்கெண்ட்ல நியாயம் கிடைக்காது, நான் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி வேணுமென்னு வம்பிழுத்தான். இப்ப என்னடான்னா இந்த அவருடைய எபிசோட்ல முடியக்குள்ள அவரே ஒரு குற்றவாளி மாதிரி ஆக்க பாக்குறான், அவரே போய் சொன்னார் அப்படின்ற மாதிரி ஆக்க பாக்குறான், ட்விஸ்ட் பண்றான், மாத்தி பேசுறான். அப்போ சேது அண்ணாவே அந்த ஷோ நடத்துற ஹோஸ்டே அவன் மதிக்கிறான் இல்லைன்னா, அப்ப முத்துக்குமரன் அவர்கள், மஞ்சரி அவர்கள் போன்ற நபர்களோட நிலைமை என்ன, முத்துக்குமரனோட நிலைமை என்ன? இவன் முத்துக்குமரனை அட்டாக் பண்ண காரணம் என்னன்னா, அவனுக்கு தெரியும் முத்து இருக்கிற வரைக்கும் அந்த டைட்டில் கிட்ட கூட யாராலையும் போக முடியாது. இவனால இவனுக்கு அடுத்தவர்கள் பிரச்சனை இல்லை, இவனை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களை எப்படியாவது வீழ்த்திடலாம், ஏதாவது பண்ணிடலாம்னு இவன் பிளான் போட்டிருக்கான். ஆனா முத்துக்கிட்ட அது நடக்காது. சிங்கம் மாதிரி முத்து இருக்காரு. அப்ப முத்துவை என்ன பண்ணணும், முத்துவை வந்து இவன் வாண்டட்டா முத்துவை அடிக்க வைக்க பாக்குறான், முத்துவோட கோபத்தை தூண்டுறான், ஒரு மனுஷனோட சமநிலையை வந்து குழப்ப பாக்குறான். ஏன்னா முத்துவ மக்கள் அனுப்ப மாட்டாங்க, ஓட்டுருக்கு முத்துவோட திறமை நிறைய இருக்கு. அப்ப அவர் எப்படி அனுப்பலாம், அவர் வந்து கை வச்சா, அப்ப அவர் கை வைக்கணும்ன்றதுக்காக முத்துவ வந்து தனி மனித தாக்கல் நடத்தி கொண்டிருக்கான். அப்ப நான் கேட்கிறேன், இப்படிப்பட்ட ஒருத்தன் இந்த ஷோல இருக்கக்குள்ள நியாயமா விளையாடுறவங்க, ஏழைங்க, திறமையானவர்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய பாதிப்பா இருக்கும்.
ஸோ நீங்க கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இப்போ ஒரு ஹோஸ்டே இவன் மதிக்கிறான் இல்ல, ஹோஸ்ட்டுக்கு எதிராக இப்படி பையா பண்றான், ட்விஸ்ட் பண்றான். அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் வந்து முத்துக்குமரன் அண்ட் முத்துக்குமரனை போன்ற நபர்களுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்தா இருப்பாங்க, தடையா இருப்பாங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா இப்படிப்பட்ட சக்தியை தாண்டி தான் முத்து ஜொலித்து கொண்டிருக்காரு. அதான் அது முத்துக்குமரன். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல பிக் பாஸ் தமிழ்ல வந்த போட்டியாளர்களே the most strongest contestant அப்படின்னா நான் முத்துவை சொல்வேன். The most strongest female contestant அப்படின்னா நான் மஞ்சரியை சொல்வேன். சரிங்களா மக்களே, தொடர்ந்து குரல் கொடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அருண் பிரசாத் அந்த வீட்டுக்குள்ள இருக்க தகுதி இல்லாத ஒரு நபர். சரிங்களா? இப்ப அடுத்த வீக் வந்து இவன் கண்டிப்பா நாமினேஷன்ல வருவான், வெளியில அனுப்புங்க. இவன் இருக்கிற வரைக்கும் இந்த ஷோவால பல பேர் அவங்களோட நிலையை இழக்க நேர்ந்திருந்தாலும் நேரிடும். சரிங்களா? இப்போ ஒரு அடிக்க அடிக்க அம்மி நகரம் பண்ணுவாங்கல்ல, எவ்வளவுதான் பொறுமையான ஒரு நபரா இருந்தா கூட தனிப்பட்ட விடயங்களை பேசக்குள்ள ஒருத்தர் ஒரு உழைப்பை போட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கக்குள்ள நீ ஒண்ணுமே இல்லடா அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்னா அப்போ அவங்களோட நிலை வந்து குழம்பும். தப்பி தவறி கை ஏதாவது வைக்கப்பட்டுச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கை கொஸ்டின் மார்க் ஆகும். இவனுக்கு பிரச்சனை இல்லை, அப்பன் காசு இருக்கு, அப்பனோட இடம் இருக்கு. போன வருஷம் போன சீசன்ல பிரதீப் போட்ட பிச்சை 50 லட்சம் இருக்கு. அப்ப அதுல வந்து இவன் சர்வைவ் பண்ணிடுவான். ஆனா முத்துவை போன்ற நபர்கள் வந்து இதுதான் அவங்களுக்கான ஃபியூச்சர், இந்த பிக் பாஸ் என்ற பிளாட்ஃபார்ம் தான் அவங்களுக்கான எதிர்காலம். ஸோ அப்ப அப்படியான நபர்களுக்கு இவன் உண்மையா விளையாடி அவர் போட்டியா இருந்தா பிரச்சனை இல்லை, ஆனா இவன் பண்ற விடயங்கள் மிக கேவலமா இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நபர் பிக் பாஸ் மட்டுமில்லை எந்த ஷோலையுமே இருக்கக்கூடாதுன்றதான் பல மக்களோட குரல், என்னோட குரலும் அதுதான். அடுத்த வீக் கண்டிப்பா நாமினேஷன்ல வருவான், தயவு செய்து வெளியில அனுப்பி விடுங்க. அடுத்தது Vijay Sethupathi அண்ணாக்கும் சரி, பிக் பாஸ் டீமுக்கும் சரி, இவர் பேசுற விடயங்கள் எவ்வளவு கேவலமான விடயங்கள் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் டேக் பண்ணி இவரை ரெக்கார்டு கொடுத்து வெளியில அனுப்புவதற்கு உங்களுடைய குரலை கொடுங்க அப்படி என்பது என்னுடைய ரிக்வஸ்ட் மக்களே. நன்றி.